அரஃபாவுடைய தினத்துல ஹாஜிகள் கூடக்கூடிய சமயத்துல தான் மற்ற இடங்கள்ல நோன்பு பிடிக்கணும் அப்படின்னு ஒரு கொள்கையாகவே பிரச்சாரம் செய்யறதை பார்க்கணும். அரஃபாவுடைய நாள் வந்துட்டா சில இடங்கள்ல, குறிப்பிட்ட சில இடங்கள்ல தமிழகத்துல ஹாஜிகள் ஒன்று கூடக்கூடிய நாள் தான் அந்த நாள் தான் யௌம் அரஃபா, அந்த நாள்ல தான் நோன்பு வைக்கணும் அப்படிங்கிற கருத்தை விதைக்கிறத பார்க்கிறோம். ஹாஜிகள் வந்து அரஃபாவில் ஒன்று கூடக்கூடிய நாள் தான் அரஃபாவுடைய நாள், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. துல்ஹஜ் மாதம் 9வது நாள் அதுதான் வந்து அரஃபாவுடைய நாள். ரசூலுல்லாஹ் காலத்துக்கு முன்பாக ஜாஹிலியத்துல இருந்த அரஃபாவுடைய தினங்கிறது அந்த நாள் தான். அதனாலதான் அல்லாஹ் ஐயாமின் மஅலூமாத்துங்கிறான், அறியப்பட்ட நாட்கள்ங்கிறான், உங்களுக்கு தெரிஞ்ச நாட்கள்ங்கிறான். மக்கா காபிர்களுக்கு இதெல்லாம் தெரியும். 8ல இருந்து 13 வரைக்கும் வந்து அந்த நாட்கள்ல ஹஜ்ஜுடைய வணக்க வழிபாடுகளை செய்யணுங்கிறது மக்கா காபிர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் வணக்க வழிபாடை மார்க்கத்துக்கு முரணா பண்ணுனா, நிர்வாணமா தவாஃப் பண்ணான், சில மார்க்கத்துக்கு எதிரான காரியங்களை செஞ்சான், ஹஜ்ஜோட சேர்த்து உம்ரா செய்யக்கூடாதுன்னு அப்படிலாம் நம்பினான். அப்படியான நிலைகள் இருந்துச்சு. இதெல்லாம் உடைச்சிருந்தாங்க அல்லாஹ்வுடைய தூதர். இப்ப அந்த அடிப்படையில அரஃபாவுடைய நாள்ல துல்ஹஜ் மாதம் 9வது நாள் அதுல நோன்பு நோக்கணுங்கிறது மார்க்கத்தில் உள்ளது. ஆனால் ஹாஜிகள் ஒன்று கூடக்கூடிய நாள்ல நோன்பு நோக்கணுங்கிறது மார்க்கத்தில் உள்ளது கிடையாது. ஏன் உள்ளது கிடையாதுன்னு கேட்டா, ஹாஜிகளுக்கு நோன்புக்கு சம்பந்தம் கிடையாது. அந்த நாள்ல அவங்க நோன்பே நோக்கக்கூடாது. இந்த துல்ஹஜ் மாதம் 9வது நாள் அரஃபாவுடைய அந்த தினத்துல அரஃபாவுல நிற்கக்கூடிய சமயத்தில், அரஃபாவுல இருந்து அறிவுரைகளை கேட்கக்கூடிய சமயத்தில், பிரார்த்தனைகள் செய்யக்கூடிய சமயத்தில் அவங்க நோன்பு நோட்டு ஆகணும் அப்படிங்கிற கிடையாது. நோன்பு நோக்கக்கூடாது அப்படிங்கிறத மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஹஜ் செய்யக்கூடியவர்களுக்கு நோன்பு நோக்கிறத தடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம விளைக்கிறோம். இதுல என்ன கொண்டு வர்றாங்கன்னு கேட்டா, அரஃபாவுடைய நாள் பேர் வந்ததுனால, ஹதீஸ்ல பேர் வந்ததுனால அந்த நாள் தான் அரஃபாவுடைய நாள், எல்லாத்துக்கும் அரஃபாவுடைய நாள், அந்த நாள்ல தான் நோன்பு வைக்கணுங்கிற ஒரு கருத்தை சொல்றதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் காலத்துல மக்காவுல இருந்து மதீனாவுக்கு வந்தாங்க. அந்த நாள்ல ஹிஜ்ரி 9 கடைசி அந்த 10க்கு இடைப்பட்ட அந்த நாள்ல தான் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வருஷத்துல தான் ஹஜ் செய்ய போறாங்க. இது 8-9 வருடங்களாக மக்கா காபீர்கள் ஹஜ் செஞ்சு அரஃபாவுல கூட செஞ்சான். மக்கா காபீர்கள்ங்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் அதை மறுத்திருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அரஃபாவுடைய நாளுங்கிறது கணக்கா தானே, துல்ஹஜ் 9 தானே. அதை கணக்கிடுவதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க எத்தனையில அந்த வணக்க வழிபாடுகளை ஈடுபடுறான்னு பாக்குறதுக்கு ஆள் அனுப்புனாங்களா? பிறையை பார்த்து தான், அந்த பிறையை பார்த்து தான், மக்காவுடைய பிறையை பார்த்து தான் அரஃபாவுடைய நாளை முடிவு செய்யணுங்கிற ஒரு செய்தியை கூட நம்ம பார்க்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சூமூ லிருயத்திஹி, பிறையை பார்த்து நோன்பை வையுங்கள், அஃப்திரூ லிருயத்திஹி, பிறையை பார்த்து நோன்பை விடுங்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை கைப்பற்றக்கூடிய அந்த சமயம் வரை, தான் ஹஜ் செய்யும் வரை ஒரு தடவை கூட, 8-9 தடவை வந்திருக்கிறது, அந்த ஒரு வருடங்கள்ல கூட அல்லாஹ்வுடைய தூதர் மக்களை சஹாபாக்களை அனுப்பி துல்ஹஜ் 1லயே பார்த்துட்டு வந்தா இங்க 9 பிடிக்கலாம்ல, செய்யலாம்ல, செய்யல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரியத்தை பண்ணாங்க. சஹாபாக்கள் சஹாபாக்கள் எந்த சஹாபி அபூபக்கருடைய ஆட்சி காலத்துல இருக்கட்டும், உமருடைய ஆட்சி காலமா இருக்கட்டும், உஸ்மானுடைய ஆட்சி காலமா இருக்கட்டும், மக்காவை பார்த்து எந்த சஹாபி அரஃபாவுடைய தினத்தை முடிவு செஞ்சாங்க? ஒரு ஆதாரத்தை கொண்டு வருமா? கொண்டு வர முடியாது. இப்போ சொல்றோம், கொண்டு வர முடியாது. அப்ப நாம பார்க்கக்கூடியது, நாம பிறையை பார்த்து நாம முடிவு செய்யறதுதான் அரஃபாவும், நாம முடிவு செய்யறதுதான் நோன்பு பெருநாளும் ஹஜ் பெருநாளும். அதை சிந்திச்சு பார்க்கணும். இப்ப அந்த அடிப்படையில ஹாஜிகள் கூடக்கூடிய நாள்ல தான் நோன்பு வைங்கன்னு ஒரு செய்தியை கூட நீங்க பார்க்கணும், ஒரு ஆதாரத்தை பார்க்க முடியாது. அரஃபாவுடைய நாள் ரசூலுல்லாஹ் காலத்துல அறியாமை காலத்துல இருந்து அரஃபாவுடைய நாள் வந்துச்சு. அரஃபாவுடைய நாளுங்கிறது என்னது? துல்ஹஜ் 9. இந்த நாள்ல நோன்பு வைக்கிறது, அதற்குரிய நன்மைகள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. கடந்த வருடத்துக்குரிய பாவத்திற்கு பரிகாரமா இருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே. அப்ப அந்த அரஃபாவுடைய நாள்ல நோன்பு வைப்பது என்பது அதுதான் அதுல சொல்லப்பட்ட தகவலை தவிர அங்க ஹாஜிகள் கூடக்கூடிய நாள்ல நோன்பு வைங்கன்னு ஒரு ஆதாரத்தை காட்ட முடியாது. அதை நல்லா தெளிவா வச்சுக்கிறேன், மனசுல வச்சுக்கிறேன். அவங்க வந்து ஹாஜிகளுக்கும் நோன்புக்கும் சம்பந்தமே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் தான் துல்ஹஜ் 9ல நோன்பு வைக்கலைங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் பாத்திரத்தை எடுத்து நீரை பருகி காமிச்சாங்க, குடிச்சு காமிச்சாங்க. அப்ப அந்த செய்தியை நம்ம பார்க்கணும்.